ஏன் இருபது நாளா வெளியில போகாம இருந்தவரு இப்ப திடீர்னு அறை புக் பண்ணாரு? சரி, வெளியில செய்தி தெரியக்கூடாதுங்கிறதுக்காக அறை புக் பண்ணார் சார். ஆனா ஏன் சார் இன்னைக்கு அதை பண்றாரு? இருபது நாளா ஏன் சார் பண்ணலைன்னா, ஜனநாயகன் படம் தான் காரணம். ஜனநாயகன் படம் ரிலீஸ் ஆவதற்கான தேதி குறிக்கப்பட்டு விட்டது. கதவை சாத்திக்கிட்டு என்னை வந்து நீங்க வந்து அடியோ அடின்னு அடிச்சாலும் சரி, அதை பத்தி நான் கவலைப்படல, வெளியில வந்து எதுவும் சொல்லிடாதீங்கிற மாதிரி ஐம்பது ரூமை புக் பண்ணிட்டாரு. அந்த ஐம்பது ரூமோட ரகசியம் அதுதான். இந்த முடிவு அவர் எடுக்கல, OTT எடுத்த முடிவு இது. OTT முடிவுக்காகத்தான் மாமல்லபுரத்துக்கு பாதிக்கப்பட்டவர்களை அழைச்சிருக்கிறார் vijay. இப்ப இன்னைக்கு இந்த செட்டில்மெண்ட் முடிஞ்சிருச்சுன்னு வச்சுக்கோங்க, பாதிக்கப்பட்டவர்களுக்கு ஆறுதல் சொல்லியாச்சு, கண்ணீர் வடிகிற மாதிரி ரெண்டு போட்டோ எடுத்து போட்டாச்சு, பிரச்சனை செட்டில் ஆயிரும்ல. நாளையிலிருந்து ஜனநாயகன் படத்தை வெளியிடுவதற்கான முன்னோட்ட பணிகள் துவங்கிரும். அதுல அவர் பிஸி ஆயிருவாரு, அந்த வேலையை அவர் பார்க்க போயிடுவாரு. படம் திட்டமிட்ட தேதியில் வெளியாயிரும்.
vijay வந்து நாங்க தப்பே பண்ணல, அவரு அவர் நாங்க எதிர்க்கல, அவரோட சேர்ந்து ஒரு போட்டோ எடுக்கணும், என் பையன் போனா போயிட்டு போறான், என் vijay இருக்கிறாரு, என் தம்பி போனா இருக்கானா, நான் இருக்கேன்ல விஜய்க்காக, அப்படியெல்லாம் வாக்குமூலத்தை மாற்றி பேசினதெல்லாம் பார்த்தோமே. இப்போ இது போன்ற சந்திப்புகள் தனியாக அறைக்குள்ள நடக்கும் போது வாக்குமூலங்கள் மாறிடாதா? மக்களுடைய வாக்குமூலங்கள் சிபிஐ விசாரணைக்கு Opinion Tamil பார்வையாளர் அனைவருக்கும் வணக்கம்.
இல்ல, அதுதான்.
இன்றைய நேர்காணலில் நம்மோடு இருந்திருப்பவர் திராவிட இயக்க சிந்தனையாளர் திரு Vallam Basheer அவர்கள். சார் வணக்கம்.
வணக்கம்.
கரூர்ல பாதிக்கப்பட்ட மக்களை vijay நேரடியாக போய் சந்திப்பார் அப்படின்னு சொல்லி பார்த்தா, ஆறுதல் கூறுவார் அப்படின்னு சொல்லி பார்த்தா, அப்படியே தலைகீழாக பாதிக்கப்பட்ட மக்களை சென்னைக்கு அருகே மாமல்லபுரத்துல ஒரு ஐம்பது ரூம்களை புக் பண்ணி ஒவ்வொரு ரூமுக்கும் தனித்தனியா போய் அந்த பாதிக்கப்பட்ட மக்களை vijay அவர்கள் பார்க்க இருக்கிறார் அப்படின்னு சொல்லி செய்திகள்ல பார்க்க முடியுது. இன்னைக்கு அந்த கரூர் மக்களுமே விஜயிடம் ஆறுதல் பெறுவதற்காக கிளம்புறாங்க. பல குடும்பங்கள் புறக்கணிச்சிருக்கிறதாக செய்திகள் வருகிறது. ஆனா ஒரு சில குடும்பங்கள்லாம் வந்துட்டு கிளம்பிட்டாங்க. அதுல ஒரு ஒருத்தர்லாம் பாத்தீங்க அப்படின்னா அவருக்கு கால் நடக்கவே முடியல, அஹ் கம்பிகளை வைத்துதான் நடக்கிறார். அப்படி இருந்தும் அவரை குண்டுக்கட்டாக தவெக தொண்டர்கள் தூக்கி பஸ்ஸுக்குள்ள நிறுத்துறதெல்லாம் பார்க்க முடியுது. நீங்க எப்படி பார்க்குறீங்க ஓவரால் இந்த சம்பவத்தை?
சொகுசு பேருந்துகள் வைத்து பாதிக்கப்பட்டவர்களை அழைத்து வருகிற பெரிய மனது படைத்தவராக vijay இருக்கிறார் என்றுதான் நான் பார்க்கிறேன். அதுல குறிப்பா என்ன அப்படின்னு சொன்னா, vijay வந்து பனையூருக்கு வெளியில் எப்போதும் வருவதே கிடையாது. அதுல அதிசயத்தக்க நிகழ்வாக பனையூரிலிருந்து மாமல்லபுரம் வரை வந்து விட்டார் vijay. அதையே நீங்க பாராட்டி ஆகணும் முதல்ல. இன்னொன்று, நீங்க வந்து வாங்கிட்டு போங்க அப்படின்னு சொல்லலை. ஏன்னா அவருடைய அன்றாட வளர்ச்சியை நான் பார்த்துக்கிட்டே இருக்கேன். எப்படின்னா, பேய்மலை பெருவெள்ளம் வந்தபோது வடசென்னையில் பாதிக்கப்பட்ட மக்களை பனையூருக்கு வர சொல்லிட்டு இங்க நிவாரணப் பொருட்களை கொடுத்தாரு. இப்ப வர சொல்லி நிவாரணப் பொருட்களை கொடுக்கல, வண்டி அனுப்பிச்சு ஆட்களை அழைத்து வர சொல்லிட்டாரு. இப்ப அதுல இருந்து மக்களுக்கு இன்னும் கொஞ்சம் கூடுதலான சேவைகளை செய்யணும்னு இறங்கி வந்திருக்கிறார்ல vijay. அதை உண்மையிலே vijayயை பாராட்டி தான் ஆகணும். நல்ல வளர்ச்சி. பனையூரிலிருந்து மாமல்லபுரத்துக்கு வந்திருப்பதும், நீங்களே வந்து நிவாரணப் பொருட்களை பெற்றுக்கொள்ளுங்கள் என்று சொன்ன காலம் மாறி இப்போது சொகுசு பேருந்துகளை அனுப்பி அவர்களை பத்திரமாக அழைத்து வருவதும் அப்படிங்கிறது ஒரு நல்ல முன்னேற்றம் தான். ஆனா என்ன பிரச்சனை அப்படின்னு கேட்டா, இதே vijay தான், விஜயினுடைய தரப்பு தான் ஏன் கரூருக்கு வரல அப்படின்னு கேட்கும்போது, நாங்க நீதிமன்றத்துக்கிட்ட உத்தரவு கேட்கணும்ல, எங்களுடைய வழக்கறிஞர்கள் குழு சட்ட ரீதியாக இது பற்றி ஒரு ஆய்வு செஞ்சுக்கிட்டு இருக்கிறாங்க, அதனுடைய முடிவுல நாங்க என்ன பண்றதுன்றதை தீர்மானிப்போம் அப்படின்லாம் கருத்துக்களை வெளியிட்டத காட்சிகளை நம்ம பார்த்தோம். இப்ப திடீரென அங்கிருந்து இங்க வர்றாங்க இல்லையா, இந்த பாதிக்கப்பட்ட நபர்கள் ஆறுதல் பெற்றுக்கொள்வதற்காக, நீங்க ரொம்ப அழகா சொன்னீங்க, ஆறுதல் சொல்வதற்காக vijay தயாராக இருக்கிறார், ஆறுதலை பெற்றுக்கொள்வதற்காக அவர்கள் வருகிறார்கள். இப்ப இது நீதிமன்றத்துக்கு தெரியப்படுத்தப்பட்டிருக்கா? சிபிஐக்கு தெரியப்படுத்தப்பட்டிருக்கா? இப்ப சிபிஐ வந்து வழக்கை விசாரிச்சுக்கிட்டு இருக்கிறாங்க. ஏற்கனவே வந்து எஸ்ஐடி என்ன நடவடிக்கை எடுக்கும்னு ஒரு முகாந்திரம் இருந்ததோ அதே அளவுகோல் கொண்டுதான் இப்ப சிபிஐயும் வழக்க கொண்டு போறாங்க. இது ரெண்டு நாளா ஒரு பேசு பொருளாயிருக்கு. அப்புறம் எதுக்கு எஸ்ஐடி வேணான்னு சிபிஐக்கு போனாங்க அப்படின்னு சிபிஐ விசாரணை வேண்டும்னு கேட்ட தரப்பே இப்போ ஒரு வியப்புல ஆழ்ந்திருக்கக்கூடிய சூழலை நம்ம பாக்குறோம். அப்ப சிபிஐ கிட்ட நீங்க முன்னெச்சரிக்கையா சொல்லி வச்சிட்டீங்களா அப்படின்னு கேட்டா அதுவும் இல்லை. சிபிஐ தரப்புல எந்த தகவலும் இல்லை. தன்னிச்சையாக இந்த நடவடிக்கை என்று சொன்னா அப்ப நீங்க இதற்கு முன்னாடி சொன்ன காரணங்கள் எல்லாம் அடிபட்டு போயிடுச்சே, இதுக்கு முன்னாடி நீங்க சொன்ன விஷயங்கள் எல்லாம் பொய்ன்னு ஆயிருமே, அப்ப அது பொய்னா இது உண்மையா, இல்ல இது பொய்யா அது உண்மையா அப்படிங்கிற கேள்விக்கு vijay வந்து பதில் சொல்லணும். இன்னொன்று, இதுல ரொம்ப முக்கியமா நான் என்ன புரிஞ்சுக்கிறேன் அப்படின்னு சொன்னா, பாதிக்கப்பட்ட மக்களில் ஒரு சிலர் வந்திருக்கிறார்களே தவிர பாதிக்கப்பட்ட மக்களில் பெரும்பான்மையானோர் vijayயை பார்ப்பதற்கு, விஜயிடம் ஆறுதல் பெறுவதற்கு தயாரா இல்லைன்ற காட்சியை நம்ம பார்க்கிறோம். என்னதான் நீங்க பணம் கொடுத்தாலும் சரி, உச்ச நட்சத்திரம் ஒருவரை சந்திக்க முடியும் என்கிற வாய்ப்பு, அதுவும் தனி அறையில தனியா ஒன் டு ஒன் சந்திக்கிறதுங்கிறது இருக்குல்ல, அது வந்து இந்த திரை மினுமினுப்புல ஒரு பெரிய வாய்ப்பு தான். இப்ப ரஜினியை வந்து நீங்க சந்திக்கலாம் தனி அறையிலன்னா தமிழ்நாட்டுல ஒரு கோடி பேர் கிளம்பி போவாங்க ரஜினியை சந்திக்கிறதுக்கு. ஏன்னா திரைத்துறையில்
அந்த தனி அறை சந்திப்பு அப்படின்றது ஏன்? அதாவது மக்களை எல்லாம் வந்து ஒன்றாக உட்கார வைத்து எல்லோரிடமும் பேசலாம், பகிரலாம், கருத்துக்களை பகிரலாம். ஏன் ஒரு தனி அறை, ஒரு கதவை பூட்டி கொண்டு மூடிய அறைக்குள் ஆறுதல் அப்படின்றது ஏன்?
இல்ல, இப்ப மொத்தமாக சந்திக்கும் போது மக்கள் தங்களுடைய குரலை பதிவு செஞ்சுட்டாங்கன்னு வச்சுக்கோங்களேன், அது விஜய்க்கு ஒரு பெரிய பின்னடைவா போயிடும். இப்ப வரைக்கும் vijay தரப்பும் விஜயும் என்ன சொல்லிட்டு இருக்காங்க அப்படின்னா, தமிழ்நாடு அரசு தான் எங்களை குற்றம் சொல்லுதே தவிர ஒரு இடத்தில் கூட மக்கள் எங்களை குற்றம் சாட்டலைன்னு சொல்லி பாதிக்கப்பட்ட மக்களுக்கு பணம்லாம் கொடுத்த பிறகு எங்க வீட்டுல உயிரே போனாலும் பரவாயில்ல, vijay முதலமைச்சர் ஆகணுன்ற காணொலி எல்லாம் பேச வச்சு வெளியிட்டாங்கல்ல. இதெல்லாம் அவங்க என்ன நினைக்கிறாங்கன்னா, கிரவுண்ட்ல வந்து அவங்களுக்கு ஒரு பெரிய ஆதரவு அலை இருப்பது போன்ற ஒரு தோற்றத்தை உருவாக்கிட்டதாக அவங்க நினைக்கிறாங்க. ஆனா உண்மையிலேயே கிரவுண்ட் ரியாலிட்டி அது இல்லை. அது கிரவுண்ட் ரியாலிட்டியா இருந்தா இப்ப பாதிக்கப்பட்டவர்களை சந்திக்க போகிறேன் என்று இவர் அறிவித்த உடனேயே எல்லோரும் புறப்பட்டு வந்திருக்கணும். புறப்பட்டு வந்தாங்களா? வரல. இப்ப அதுல இருந்து நீங்க வந்து விஜய்க்கு எதிர்ப்பு குரல் பலமாக இருக்கு, vijay இந்த சம்பவத்தின் மூலமாக ஒரு பின்னடைவை சந்திச்சிருக்கிறாருன்றதை களத்துல நம்ம பாக்குறோம். இப்ப இது வந்து ஒரு ஒருமித்த குரலாக வந்துருச்சு அப்படின்னு சொன்னா, இது வந்து எல்லா மக்களினுடைய குரலாக வந்து அந்த இவர் வந்து ஆறுதல் சொல்ல போகிற கூட்டத்துல நடந்துருச்சு அப்படின்னு சொன்னா, அதை எதிர்கொள்வதற்கு vijay தயாராக இல்லை. அதனாலதான் நீங்க எப்படின்னு கேட்டீங்கன்னா, கதவை சாத்திக்கிட்டு என்னை வந்து நீங்க வந்து அடியோ அடின்னு அடிச்சாலும் சரி, அதை பத்தி நான் கவலைப்படல, வெளியில வந்து எதுவும் சொல்லிடாதீங்கிற மாதிரி ஐம்பது ரூமை புக் பண்ணிட்டாரு. அந்த ஐம்பது ரூமோட ரகசியம் அதுதான். ஒன் டு ஒன் போய் பார்க்க போறது, ஒரு ஒருவருடைய குரலை கேட்க போறேன் அப்படிங்கிறது இருக்குல்ல. அவங்க எது நடந்தாலும் அந்த அறைக்குள்ளேயே முடிஞ்சிரும்ல. அந்த அறையில இருந்து வெளியில நீங்க இந்த நேரத்துல ஒரு முக்கியமான விஷயத்த கருத்துல கொள்ளணும். கரூருக்கு வர்றேன்னு சொல்லி அனுமதி கேட்டார்ல vijay. அனுமதி கேட்கும் போது அவர் என்ன சொல்லி அனுமதி கேட்டாரு? ஊடகங்கள் எங்களை பின்தொடரக்கூடாது, நல்லா புரிஞ்சுக்கணும். அதே போன்று நாங்கள் வந்து பாதிக்கப்பட்டவர்களுக்கு ஆறுதல் சொல்கிற இடங்களில் ஊடகங்களை அனுமதிக்க கூடாது. ஏன் ஊடகங்களை அனுமதிக்க கூடாது? என்ன சட்டம் போய் ஊடகங்களை அனுமதிப்பதுல? ஜனநாயகத்தினுடைய நான்காவது தூண் இல்லையா பத்திரிகைகள்? அப்ப பத்திரிகைகள் அங்க என்ன நடக்குதுன்றத நாட்டு மக்களுக்கு சொல்லணும். இப்ப நான் தஞ்சாவூர்ல உட்கார்ந்துருக்கேன், எனக்கு கரூர்ல vijay என்ன பண்ணிட்டு இருக்காருன்றது தெரியல. நான் இந்த நாட்டினுடைய பிரஜை இல்லையா? நான் ஒரு அரசியலை கூர்ந்து கவனிக்கக்கூடிய வாய்ப்பை பெற்றிருக்கிறேன் இல்லையா? எனக்கு vijay அங்க என்ன பேசுறாரு, அங்க என்ன செய்யறாருன்னு தெரியணும். யார் சொல்லுவா? ஊடகங்கள் தானே சொல்லும். அப்ப நீ ஊடகத்தை அனுமதிக்க மாட்டேன்னா அப்ப நீ என்ன வேலை செய்ய போறேன்றது இருக்குல்ல. ஏன் நீ ஊடகத்தை அனுமதிக்க மறுக்கிறன்றது இருக்குல்ல. அதுதான் இப்ப இங்கேயும் நடந்திருக்கு. இப்ப இந்த ஐம்பது அறைகளுக்குள்ள பாதிக்கப்பட்டவர்களை கொண்டு வந்து தங்க வைத்து விட்டா இது ஐம்பது அறைக்குள்ளேயே முடிஞ்சிடும். அதுவும் என்னன்னா, ஒன்னா நம்பர் அறையில நடக்கிறது ரெண்டாம் நம்பர் அறைக்கு தெரியாது, மூணாம் நம்பர் அறையில என்ன பேசுனாங்கிறது பத்தாம் நம்பர் அறைக்கு தெரியாது. ஒரு அறைக்குள்ளாகவே முடிஞ்சிடும். ரூம்குள்ள வச்சு முடிக்கிறது அப்படிங்கிற ஒரு முடிவுக்கு ரொம்ப தீவிரமா யோசிச்சு ஒரு முடிவை எடுத்து வந்திருக்கிறாங்க அப்படின்னு தான் நான் புரிஞ்சுக்கிறேன். இதுதான் இந்த ரூமோட ரகசியமே. ஆனா இது எடுபடுமா அப்படின்னா நிச்சயமா எடுபடாது. இப்ப இது எதுக்குன்னா, அவர் செய்யற எல்லாமும் விமர்சனத்துக்கு உள்ளாகுதுன்றதை vijay உணர்றாரா இல்லையானே தெரியல. நீங்க யோசிச்சு பாருங்களேன், ஒரு அசம்பாவித சம்பவம் நடந்ததுக்கு பிறகு vijay வெளியிலேயே வரல.
ஒரு காணொளி காட்சி வெளியிட்டாரு. அந்த காணொளி காட்சியில கூட அவரிடத்துல ஒரு இடத்தில் கூட அந்த குற்ற உணர்வுங்கிறது வெளிப்படவே இல்லை. சரிங்க, குற்ற உணர்வு கூட வேணாங்க. பாதிக்கப்பட்டவர்களின் பக்கம் நான் நிற்கிறேன், பாதிக்கப்பட்டவர்களுக்கு நான் ஆறுதல் சொல்கிறேன்ற அந்த ஆறுதல் குரலாவது வெளிப்பட்டிருக்கணும்ல, அதுவும் வெளிப்படவே இல்லை. மாறாக அவரிடத்துல ஒரு திமிரும் ஒரு ஆணவமும் ஒரு அகம்பாவமும் தான் வெளிப்பட்டுச்சு. அதிலேயே அவர் அம்பலப்பட்டு போனார். அதன் பிறகு எத்தனை நாள் ஆச்சு? இருபது நாள் ஆச்சு சார். அதன் பிறகு ஒரு மனிதன், நீங்க யோசிச்சு பாருங்களேன், ஒரு அறைக்குள்ளேயே உட்கார்ந்து கொண்டு இருபது நாட்களாக வெளியில் வராமல் இருக்க முடியுமா? ஜனநாயகன் ஷூட்டிங்கும் முடிஞ்சிருச்சு ஆல்மோஸ்ட். இப்ப ஷூட்டிங் முடிஞ்சதுக்கு பிறகு இவங்க வந்து என்ன நடவடிக்கைகளை மேற்கொள்ள போறாங்க? இருபது நாட்களாக வீட்டுக்குள்ளேயே உட்கார்ந்துருக்காருன்னா அப்புறம் vijay வந்து எவ்வளவு பெரிய சாடிஸ்டா இருக்கணும். இன்னொரு மிக முக்கியமான செய்தியை நான் சொல்றேன். ஜன
அதுதான் ஒரு கேள்வி வருது. என்னன்னா, நீங்க சொல்றீங்க ஒரு மனிதன் இவ்வளவு நாட்கள்லாம் வந்துட்டு இருக்க முடியாது ரூமுக்குள்ள அப்படின்னு சொல்லி. இப்ப vijay வந்து கரூர் போதான் அவருக்கு பிரச்சனை அப்படின்னா, முன்னாடியே கூட அவங்கள பனையூருக்கோ அல்லது மாமல்லபுரத்துல இது மாதிரி ஒரு ரிசார்ட்லயோ புக் பண்ணி அவங்கள வர வச்சிருக்கலாம். எதற்காக இவ்வளவு நாட்கள் தாமதப்படுத்தினாரு? ஏன் திடீர்னு இப்போ வந்துட்டு அவசர அவசரமாக அஹ் உடனே ரெண்டு நாட்கள்ல முடிவு பண்ணி மாமல்லபுரத்துல ரிசார்ட் புக் பண்ண வேண்டிய அந்த தேவை என்ன?
நல்ல அழகான கேள்வி, அருமையான கேள்வியை நீங்க கேட்டிருக்கீங்க. அதாவது ஏன் இருபது நாளா வெளியில போகாம இருந்தவரு இப்ப திடீர்னு அறை புக் பண்ணாரு? சரி, வெளியில செய்தி தெரியக்கூடாதுங்கிறதுக்காக அறை புக் பண்ணார் சார். ஆனா ஏன் சார் இன்னைக்கு அதை பண்றாரு? இருபது நாளா ஏன் சார் பண்ணலைன்னா, ஜனநாயகன் படம் தான் காரணம். ஜனநாயகன் படம் ரிலீஸ் ஆவதற்கான தேதி குறிக்கப்பட்டு விட்டது. தேதி குறிக்கப்படுறது வந்து ஏற்கனவே ஒரு முறை OTT தளத்துல தேதி குறிப்பிடப்பட்டு OTT release ஆகும்னு சொல்லி அந்த டேட்ல ரிலீஸ் ஆகாம வேற ஒரு டேட்டுக்கு மாறினாங்க. அதுக்கு காரணமும் விஜயினுடைய தரப்பு தான். அது இன்டர்னலா நடந்த பிரச்சனை, அது வந்து பொது வெளிக்கு வரலைன்னு வச்சுக்கோங்களேன். இப்போ என்னன்னு கேட்டீங்கன்னா, ஜனநாயகன் படம் ரிலீஸுக்கு தயாராயிட்டாங்க. படக்குழுவும் தயாராயிடுச்சு, OTT தயாராயிடுச்சு, எல்லாம் தயாராயிட்டாங்க. இதுக்கிடையில உரிமமும் விற்கப்பட்டுருச்சு. இனிமே தேதியை விஜயால மாத்த முடியாது. இனிமே vijay தேதியை மாத்தினாருன்னா என்ன நடக்கும்னு கேட்டா, vijay அந்த பாதிப்பை முழுவதுமாக பொருளாதார ரீதியாக ஏற்கணும். vijay அதெல்லாம் ஏற்க மாட்டார். அப்ப என்ன, குறிப்பிட்ட தேதியில அந்த படத்தை ரிலீஸ் பண்ணணும். அந்த தேதிக்கு முன்னாடி படத்துக்கு ப்ரோமோ நிச்சயமா செய்யணும்ல. ப்ரோமோ இப்பதான் இவர் தீபாவளி கொண்டாடக்கூடாதுன்னு சொல்லிட்டார்ல. இப்ப தீபாவளி கொண்டாடக்கூடாதுன்னு சொன்னவர் படத்துக்கு ப்ரோமோ ரிலீஸ் பண்ணா, டீஷர்ட் ரிலீஸ் பண்ணா, ஃபர்ஸ்ட் லுக் போஸ்டர் ரிலீஸ் பண்ணா, அது எவ்வளவு பெரிய விவாத பொருளாகும். அதனால என்னன்னா, இன்னைக்கு அவசர கதியில மாமல்லபுரத்துல கூட்டத்தை அறிவிச்சு இங்க வச்சு இந்த பிரச்சனையை இதோட முடிச்சுட்டு நாளையிலிருந்து தளபதி புறப்படுறார் தன்னுடைய திரைத்துறை பயணத்துக்கு. புத்தெழுச்சியோடு பயணம் தொடருது. நாற்பத்தி ஓரு பேரை காவு வாங்கிவிட்டு ஜனநாயகன் அடுத்த கட்டத்துக்கு தயாராகுது. இந்த ஜனநாயகன் தயாராவதற்கான எல்லா சூழலையும் இந்த மாமல்லபுரத்திலிருந்து அமைக்க போறாங்க. இதுதான் விஷயம், வேற ஒண்ணுமே கிடையாது.
இது நீங்க வைக்கிறது மிகப்பெரிய குற்றச்சாட்டா இல்லையா? அதாவது ஒரு சம்பிரதாயத்துக்கு இது முடிச்சாதான் வந்து ஜனநாயகன் படத்துக்கான ப்ரமோஷன் வேலையில ஈடுபட முடியும், அதை விட்டுட்டு ஈடுபட்டாங்கன்னா கரூருக்கே போகல, பாதிக்கப்பட்ட மக்களை பார்க்கல அப்படின்ற அந்த இமேஜ் வந்து இருக்கக்கூடாது என்பதற்காக தான் ஜனநாயகத்தின் ஜனநாயகன் படத்திற்காக தான் இந்த நாற்பத்தோரு மக்களை அவர் சந்திக்கிறாரா குடும்பத்தையே?
இல்ல, இந்த கரூர் சம்பவமே ஜனநாயகன் படத்துக்காக தானே. ஒரு காட்சியை ஜனநாயகன் படத்தில் வைக்க வேண்டும். அது தன்னெழுச்சியாக மக்கள் கூடி நிற்கிற ஒரு பெருந்தரல் கூட்டத்தில் vijay நிற்பது போல, அல்லது vijay பேசுவது போல, அல்லது vijay வாகனத்தில் வருவது போல ஒரு காட்சி அமைக்கப்படணும். அதுக்காக தானே சார் அந்த முயற்சியே. இதை பிரதான ஊடகம் ஒன்று செய்தியாக்கியதா இல்லையா? பிரதான ஊடகம் ஒன்று இதை நாட்டு மக்களுக்கு சொன்னதா இல்லையா? இல்லைன்னு இது வரைக்கும் மறுக்கலையே vijay தரப்பு. ஒரு ஆதாரபூர்வமான பதிலை கூட இது வரைக்கும் சொல்ல முடியலையா? அப்ப அம்பலப்பட்டு போனாங்கன்னு தானே அர்த்தம். இப்ப நீங்க ரொம்ப முக்கியமான கேள்வியை கேட்டீங்க. அப்ப வந்து இது ஒரு சம்பிரதாயம் தானா அப்படின்னு. அப்கோர்ஸ் இது சம்பிரதாயம் தான். உண்மையிலேயே உளப்பூர்வமாக பாதிக்கப்பட்டவர்களுக்கு ஆறுதல் சொல்லணும்னு நினைச்சா இந்த முயற்சியை ரெண்டாம் தேதி செஞ்சிருக்கலாமே, இந்த முயற்சியை பத்தாம் தேதி செஞ்சிருக்கலாமே. இத்தனை நாட்கள் அவகாசம் எடுத்துக்கொள்ள வேண்டிய கட்டாயம் எங்கிருந்து வந்தது? ஏன் இத்தனை நாள் அவகாசம் எடுத்துக்கணும்? அப்ப இந்த அவகாசம்ன்றது இந்த பிரச்சனையில என்ன செய்யறதுன்னு தெரியாம அவர் இருக்காரு. இப்பவும் இந்த முடிவு அவர் எடுக்கல, OTT எடுத்த முடிவு இது. OTT முடிவுக்காகத்தான் மாமல்லபுரத்துக்கு பாதிக்கப்பட்டவர்களை அழைச்சிருக்கிறார் vijay. இப்ப இன்னைக்கு இந்த செட்டில்மெண்ட் முடிஞ்சிருச்சுன்னு வச்சுக்கோங்க, பாதிக்கப்பட்டவர்களுக்கு ஆறுதல் சொல்லியாச்சு, கண்ணீர் வடிக்கிற மாதிரி ரெண்டு போட்டோ எடுத்து போட்டாச்சு, பிரச்சனை செட்டில் ஆயிரும்ல. நாளையிலிருந்து ஜனநாயகன் படத்தை வெளியிடுவதற்கான முன்னோட்ட பணிகள் துவங்கிரும். அதுல அவர் பிஸி ஆயிடுவாரு, அந்த வேலையை அவர் பார்க்க போயிடுவாரு. படம் திட்டமிட்ட தேதியில் வெளியாயிரும். அப்ப இதை தாண்டி வேற என்ன நோக்கம்? இது எவ்வளவு பெரிய ஒரு கேவலமான வேலை இந்த வேலை. நீங்க இதுவரைக்கும் இந்த பாதிப்புக்கு பொறுப்பே இருக்காம இருந்தீங்க. அதுக்கப்புறம் என்ன பண்ணீங்க? கொண்டாட்டங்களை தவிர்ப்போம்னு சொல்லி ஒரு முதலை கண்ணீர் வடித்தீங்க. இப்ப என்ன பண்றீங்கன்னா, உங்களுடைய சுய லாபத்துக்காக இந்த பிரச்சனையை அப்ப கூட நீங்க முறையா அணுகல, அப்ப கூட நீங்க கரூருக்கு போகணும்னு நினைக்கல, அப்ப கூட பாதிக்கப்பட்டவர்களினுடைய கண்ணீரை துடைத்து விட்டு இந்த பிரச்சனைக்கு வரணும்னு நினைக்கல. அரசியல் தலைவர்களை பொறுத்தவரை காலையில் ஒரு திருமணம், மாலையில் ஒரு துக்க நிகழ்வு என்பது வாடிக்கையானதுதான் சார். துக்க நிகழ்வுக்கு போய் கண்ணீர் சிந்தி விட்டு அந்த துக்கத்திலேயே ஒரு வாரம் உட்கார்ந்திருந்தா கட்சி பணிகள் நடக்காது. கட்சி தலைவர் என்பவர் எல்லாவற்றையும் சமமாக பாவித்து எல்லா தொண்டர்களோடும் இணக்கமாக இருக்கணும். அதுல ஒண்ணும் மாறுபட்ட கருத்து இல்லை. ஆனா நீங்க கல்யாணத்துக்கும் போகல, கருமாதிக்கும் போல.
இருபத்தி மூணு நாள் பூட்டிய அறைக்குள்ளேயே இருந்தீங்க. நீங்க என்ன பண்ணீங்க, என்ன சாப்பிட்டீங்க, என்ன குடிச்சீங்க, இதெல்லாம் யாருக்குமே தெரியாது. உங்களுக்கு மட்டுமே தெரிந்த ரகசியம். ஆறு மணிக்கு பிறகு தூங்கிட்டீங்களா, இல்ல முழிச்சுதான் இருந்தீங்களா, இல்ல விடிய விடிய முழிச்சிருந்தீங்களா, என்ன பண்ணீங்க, யாருக்குமே தெரியாது. பாதிக்கப்பட்டவர்களினுடைய நிலை என்னன்னு கூட நீங்க கண்டுக்கல. பாதிக்கப்பட்டவர்கள் என்னவாக இருக்காங்க அப்படிங்கிறத கூட நீங்க கண்டுக்கல. அதை விடுங்க, பாதிக்கப்பட்டவர்களை கூட விடுங்க. உங்களுக்காக கூட்டம் நடத்தினா உங்க மாவட்ட செயலாளர் ஜெயில இருக்காங்க, அதை கூட நீங்க கண்டுக்கல. ஏன் நீங்க ஜெயிலுக்கு போக மாட்டீங்களா? நீங்க கைதியா போக வேணாம், பார்வையிடுறதுக்கு போலாம்ல, உங்க கட்சிக்காரங்க போலாம்ல. அதாவது தரையில் கால்படாமல் தங்கம் போல் மேனி என்று வர்ணிக்கப்பட்ட ஜெயலலிதா அம்மையாரே மேலூர் சாமி திருமங்கலம் தேர்தல் வழக்குல கைதாகி உள்ளார இருக்கும்போது ஜெயிலுக்கு வந்தாங்க சார் பாக்குறதுக்கு. எங்க மாவட்டத்துல திருவாரூர் மாவட்ட செயலாளராக இருந்தவர், ஒருங்கிணைந்த தஞ்சை மாவட்டத்தினுடைய அதிமுக தலகர்த்தராக இருந்தவர் கொடவாசல் எம்ஆர், அவரை கைது செய்து சிறையில கொண்டு போய் வச்சுட்டாங்க திமுக ஆட்சியில. சிறைச்சாலைக்கு போனாங்க அந்த அம்மா பார்ப்பதற்காக. இதை விட இன்னொரு முக்கியமான செய்தி சொல்றேனே, அண்ணன் பருதி இளம்வழுதியினுடைய மகன் இன்றைக்கு மாமன்ற உறுப்பினராக இருக்காரு, பருதி இளம் சிறுதி. அவரு ஜெயலலிதா அம்மையார் ஆட்சி காலத்துல ஒரு வழக்கு புனையப்பட்டு சிறைச்சாலையில புழல்ல இருந்தாரு. அவரை சந்திப்பதற்கு இன்றைக்கு இருக்கிற முதலமைச்சர், அன்றைக்கு திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய பொருளாளர் அண்ணன் தளபதி மு க ஸ்டாலின் ஜெயிலுக்கு போனார் பாக்குறதுக்கு. இப்படி தன்னுடைய தொண்டர்கள் சிறை கொட்டடியில் பூட்டப்பட்டால் அந்த தொண்டர்களை பார்ப்பதற்கு தலைவர்கள் படையெடுத்து போயிருக்காங்க. இப்ப உங்க மாவட்ட செயலாளர் மதியழகனா பேரு, அவர் கைது செய்யப்பட்டாரு. சிபிஐயும் அவர் தான் ஏ ஒன்னு சொல்லுது. ஏன் ஜெயிலுக்கு போய் ஒரு வார்த்தை ஆறுதல் சொல்லிட்டு வரலாமே? உங்களை பார்ப்பதற்கு, உங்கள் கூட்டம் கேட்பதற்கு வந்தவர்கள் செத்தாலும் நீங்க போக மாட்டீங்க. உங்களுக்கு கூட்டம் ஏற்பாடு பண்ணவன் ஜெயிலுக்கு போனாலும் நீங்க போக மாட்டீங்க. உங்க கட்சிக்காரங்க கண்டுக்க மாட்டாங்க. ஆனா இன்னைக்கு நீங்க ஆறுதல் சொல்வதற்கு அழைத்தது உண்மையிலேயே உங்களுடைய மனம் தாழாமல் நீங்கள் கண்ணீரை துடைப்பதற்கும் அவர்களுடைய கண்ணீரை துடைத்து விடுவதற்கும் தான் சொன்னீங்கன்னா இதை மக்கள் நம்புவாங்க, தமிழ்நாடு நம்பும்னு நீங்க நினைச்சிட்டீங்களா? உங்களை விட கைதேர்ந்த அரசியலை கற்றவர்கள் தமிழ்நாட்டு மக்கள். நல்லா தெரிஞ்சுக்கங்க. விஜயை விட கூடுதலான அரசியல் சொல்ல போனா விஜய்க்கு அறிவே கிடையாது. அது என்ன அரசியல் அறிவு? அறிவே கிடையாது விஜய்க்கு. அவரை தாண்டிய சிந்தனையும் செயல்பாடும் கொண்டவர்கள் தமிழ்நாட்டு மக்கள். தமிழ்நாட்டு மக்களை தொடர்ச்சியாக ஏமாற்ற முடியும் என்று விஜய் நம்பி தப்பு கணக்கு போடுகிறார்.
இப்போ இவர் வந்து கரூருக்கு போகாம அந்த மக்களை மாமல்லபுரத்திற்கு அழைத்திருப்பது என்பது சமூக வலைதளத்துல அவங்களுடைய விர்ச்சுவல் வாரியர்ஸே எதிர்த்து எழுவதை பார்க்க முடியுது. இது தப்பான முடிவு, இது வேணாம் அப்படின்னு சொல்லி பல்வேறு மூத்த பத்திரிகையாளர்களுமே இது என்ன, இது மாதிரியான பாலிடிக்ஸ் எல்லாம் இது வரைக்கும் நாங்க பார்த்ததே கிடையாது எங்க அனுபவத்துல அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. இப்போ தவெகவுடைய வழக்கறிஞர்களுமே ஒரு விஷயத்த சொல்லியிருப்பதாக தகவல் என்பது மீடியால வந்திருக்கு. என்னன்னா, விஜயுடைய இந்த நடவடிக்கை என்பது சிபிஐ வழக்கையுமே பாதிக்கும், நமக்கு எதிராக திரும்பும் அப்படின்ற மாதிரி வழக்கறிஞர்களே எச்சரிக்கை, தவெகவுடைய வழக்கறிஞர்களே ஒரு எச்சரிக்கை விட்டுருக்கிறாங்க. அதை எப்படி புரிஞ்சுக்க முடியும்?
இல்ல, சட்ட ரீதியாக பெரிய சிக்கல் இதுல வந்துராதுன்னு தான் நான் பாக்குறேன். காரணம் என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, கோர்ட் வந்து எந்த நிபந்தனைகளும் விதிக்கல, சிபிஐ வந்து எந்த கட்டுப்பாடுகளும் இது வரைக்கும் போடல. அப்படி ஒருவேளை கட்டுப்பாடு போட்டு சந்திக்க கூடாதுன்னு சொல்லி அல்ல சந்திப்பதாக இருந்தால் முன்னனுமதி கோர வேண்டும்னு சொல்லி இருந்தா அதுக்கு நீங்க வந்து கண்டெம்ப்ட் ஆஃப் the court, அப்படி இல்லைன்னா நீதிமன்ற நடவடிக்கைக்கு துணை நிற்கணுங்கிற அடிப்படையில எழுத்துப்பூர்வமாக கேட்கணும் அப்படிங்கிற அந்த விஷயத்துக்கு நீங்க வரலாம். இப்ப அது எந்த இடத்துலயும் கோர்ட் எந்த நிபந்தனைக்கும் உட்படுத்தல. அதனால இப்ப வந்து ஓப்பன் கிரவுண்ட், யார் வேணுமோ இறங்கி விளையாடலாம் அப்படிங்கிறது தான் vijay தன்னுடைய லாப நட்ட கணக்கு கருதி இறங்கி ஒரு பிளேவை பண்றாரு. ஆனா இது என்னவாகும் அப்படின்னு கேட்டீங்கன்னா, பாதிக்கப்பட்ட மக்களை இவர் சந்தித்து பேசுவதை செய்தியாக்கிவிட்டு கடந்து போவார் என்று சொன்னால், பாதிக்கப்பட்டவர்கள்ட்ட உண்மையை சொல்லிடாதீங்கன்னு கெஞ்சினதாக நாளைக்கு ஒரு விஷயம் சிபிஐ கவனத்துக்கு வருதுன்னா அது எடுத்துக்கொள்ளப்படும் கவனத்துல. ஏன்னா இவர் தான் திரைமறைவுல.
ஏன்னா தனி அறையில வந்து சந்திக்கிறாரு, மொத்தமா மீடியா முன்னாடி சந்திச்சா கூட ஓகே, தனி அறைன்றப்ப என்ன பேசுவாங்க ஏது பேசுவாங்கன்னு தெரியாது.
ஆமா.
ஏற்கனவே மூன்று பேர் அது அதிமுகவுடைய உந்துதலால போய் உச்ச நீதிமன்றத்தை போய் ஏமாத்துனாங்க, அதெல்லாம் பார்த்தோம். இப்ப மறுபடியும் இப்ப இடையில வந்து இருபது லட்ச ரூபாய் பணம் கொடுப்பதற்கு முன்னாடி பாத்தீங்கன்னா vijay வந்து நாங்க தப்பே பண்ணல, அவரு அவர் நாங்க எதிர்க்கல, அவரோட சேர்ந்து ஒரு போட்டோ எடுக்கணும், என் பையன் போனா போயிட்டு போறான், என் vijay இருக்கிறாரு, என் தம்பி போனா இருக்கான், நான் இருக்கேன்ல விஜய்க்காக, அப்படியெல்லாம் வாக்குமூலத்தை மாற்றி பேசினதெல்லாம் பார்த்தோமே. இப்போ இது போன்ற சந்திப்புகள் தனியாக அறைக்குள்ள நடக்கும் போது வாக்குமூலங்கள் மாறிடாதா? மக்களுடைய வாக்குமூலங்கள் சிபிஐ விசாரணைக்கு வரும்.
இல்ல, அதுதான் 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 என்னன்னா, இந்த வழக்கினுடைய திசைவழி போக்கை மாற்றுவதற்கு இந்த சந்திப்பு ஒரு காரணமாக அமைஞ்சிரும் அப்படின்னு எதிர்தரப்பு ஒரு அச்ச உணர்வை வெளிப்படுத்திட்டாங்கன்னு வச்சுக்கோங்களேன், அது சிக்கலா போடும் விஜய்க்கு. இன்னொன்னு, நீங்க வந்து அதனாலதான் சொல்றது, திறந்த மனதோடு திறந்த அரங்கத்துல வச்சு சந்திச்சுட்டா பிரச்சனையே கிடையாது. நீங்க ஒன் டு ஒன் சந்திக்கிறதுனால என்னம்மா காமிச்சு கொடுத்துறாதீங்க, தப்பு நடந்ததுக்கு நான் பொறுப்பேற்றுக்கிறேன், என்னை எந்த இடத்துலயும் பேர் சொல்லிடாதீங்க, எங்களாலதான் பாதிப்பு வந்துச்சுன்னு சொல்லிடாதீங்க, கொட்டகையிலிருந்து கீழே குதிச்சு அந்த ஜெனரேட்டர் மேல ஆட்கள் விழுந்ததுனாலதான் மின்சாரம் தடைப்பட்டதுன்னு சொல்லிடாதீங்க, மின்சாரம் தடைப்பட்டதுனாலதான் மூச்சுத்திணறல் ஏற்பட்டதுன்னு சொல்லிடாதீங்கன்னு ஒரு செய்தியை இவர் இன்புட்டா கொடுக்கறதாக வச்சுக்கிட்டோம்னு வச்சுக்கோங்களேன், அது இந்த வழக்கை பாதிக்கும்ல. அது இந்த வழக்கினுடைய திசை வழி போக்க திருப்பினதா. இப்ப இவர் இன்டர்னலா என்ன பேசியிருக்காருன்னு தெரியாதுல்ல, ஏன்னா இவர் பொது வெளியில சந்திக்கல, எல்லாரையும் ஊடகங்களை வச்சுக்கிட்டு நிர்வாகிகளை வச்சுக்கிட்டு நிர்வாகிகளினுடைய கவனத்தோடு இவர் ஆறுதல் சொல்லல, பொதுமக்களுடைய கவனத்தோடு இவர் ஆறுதல் சொல்லல, இவர் ஒன் டு ஒன் சொல்ல போறார். பாதிக்கப்பட்ட குடும்பம் இவர், அவ்வளவுதான். அப்ப இவர் என்ன பேசினாருன்னு எப்படி தெரியும்? பாதிக்கப்பட்ட குடும்பங்களினுடைய மனசை கலைச்சிட்டாருன்னா, எதையாவது பேசி அவர்களை வந்து இவர் பக்கம் திருப்பிக்கிட்டாருன்னா அது பாதிப்பு தானே. அதுதான் இங்க இருக்கக்கூடிய சங்கடமே. அது நிச்சயமா வந்துடும். ஏன்னா இவர் போய் ரெண்டு வார்த்தைகள் பேசுவார். எல்லா குடும்பங்களும் ஒரே மனநிலையில வர்றாங்கன்னு சொல்ல முடியாது. விஜயை பார்ப்பதற்கு வருபவர்களும் இருக்கிறார்கள். விஜயை நாக்க புடுங்குற மாதிரி ரெண்டு கேள்வி கேட்டுடலாம்னு நினைச்சு வர்றவங்களும் இருக்காங்க. நீங்க இல்லைன்னு மறுக்கவே முடியாது. அப்போ இதெல்லாம் நடந்துரும்னு தான் அவர் பயப்படுறாரு. அப்ப அந்த நாக்க புடுங்கிக்கிற மாதிரி ரெண்டு கேள்வி கேட்டுடலாம், இப்படி பண்ணிட்டியே படுபாவின்னு சொல்லி கேட்கலாம்னு சொல்லி வர்றாங்கல்ல, அவங்க விஜயினுடைய நாடகத்தை வெளியில வந்து சொல்லிடுவாங்க. விஜயை பார்க்கணும்னு வந்து அந்த மிஸ்மரைஸ் ஆகி போய் ஐயோ தளபதி அப்படின்னு நினைக்கிறவன் தான் வெளியில என்ன நடந்துச்சுன்னு சொல்ல மாட்டான். சொல்ல முடியாது. ஒருவேளை ஆர்வ கோளாறுல எங்கள்கிட்ட தளபதி வந்து கேட்டாரு, இது சம்பந்தமா எங்களுக்கு ஆதரவா இருங்கன்னு கேட்டாரு, நூறு சதவீதம் உங்களுக்கு ஆதரவா இருக்கும்னு சத்தியம் பண்ணி கொடுத்துட்டோம்னு ஒருத்தன் சொல்லிட்டான்னு வச்சுக்கோங்க, சிக்கலாயிரும். எனவே விஜய்க்கு இந்த சந்திப்பு மிகப்பெரிய பின்னடைவை தேடித்தரும். அது அரசியல் ரீதியாகவும் சரி, இந்த வழக்குலையும் சரி. அது எப்ப தெரிய வரும்னா, இந்த சந்திப்பு நடந்து முடிந்ததற்கு பிறகு செய்திகள் வரும் பாருங்க, அப்பதான் அது தெரிய வரும். முன்னெச்சரிக்கையாக இதை வந்து பொது வெளியில் வைத்து சந்திப்பதுதான் விஜய்க்கு நல்லது. இந்த வழக்குக்கும் அதுதான் உகந்தது. ஆனா விஜய் அதை செய்ய மாட்டார். விஜய்க்கு தவறான வழிகாட்டுதல்கள் தான் அப்பையிலிருந்து சொல்லப்பட்டு கொண்டே இருக்கு. இப்ப இந்த விஷயத்த கூட அவரை கொண்டு வந்து இந்த பட ரிலீஸுக்கு முன்னாடி இந்த பிரச்சனையை செட்டில் பண்ணி இப்ப ப்ரொமோஷனை ஸ்டார்ட் பண்ணுன்ற வேகம் தான் கமர்ஷியலா இருக்கே தவிர, உண்மையிலேயே இந்த பிரச்சனையை செட்டில் பண்ணி பாதிக்கப்பட்டவர்களுக்கு துணை நின்று அரசியல் ரீதியா நான் என்ன கேட்கிறேன், படம் ரிலீஸ் ஆகலைன்னா ஆகாம போகட்டுமே, சில கோடிகள் நட்டம் அடைஞ்சா நட்டம் அடைஞ்சிட்டு போங்க. இப்படி ஒரு பாதிப்பு இருக்கிற போது நான் இந்த ஸ்டாண்டை எடுக்க மாட்டேன்னு சொல்லியிருக்கணும் விஜய். அதான் அங்க சரியா இருந்திருக்கும். இத்தனை நாளா நான் அமைதி காத்துட்டேன், இப்ப திடீர்னு இந்த மாதிரி பண்ணிட முடியாது, அதனால உண்மையிலேயே என்னுடைய வருத்தத்தை பாதிக்கப்பட்டவர்கள்ட்ட நான் பகிர்ந்து கொள்ளக்கூடிய ஒரு சூழலை அமைத்து கொண்டு நான் இந்த விஷயத்துக்கு வர்றேன்னு சொல்லியிருக்கணும்ல. இல்ல, மறுத்துட்டாரே. மாமல்லபுரத்துக்கு சந்திப்புக்கு நான் தயார் என்கிற இசைவை தெரிவித்ததன் மூலமாகவே விஜய் எப்படிப்பட்ட மனநிலையில் இருக்கிறார் என்பது தெரிந்துவிட்டது. இந்த வழக்குக்கு ஒரு பின்னடைவு நிச்சயமாக இந்த சந்திப்பின் மூலமாக வரும்.
நிகழ்ச்சியில் கலந்து கொண்டு பல்வேறு தகவலை நம்ம நேரிட்டு பகிர்ந்துட்டீங்க. ரொம்ப நன்றி.
நன்றி.